வணக்கம் மக்களே, மட்டனை வச்சு ஒரு அருமையான திக்கா தாங்க செய்ய போகிறோம். ஸோ மட்டன் கிரேவியாக இல்லை மட்டன் திக்கா அப்படின்னு சொல்லலாம். பார்த்திங்கன்னா மசாலா எல்லாமே நம்ம அரைச்சி தான் போட போகிறோம். ஸோ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட் அதுக்கு ஸோ ஒரு கால் கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை நல்லா சுத்தம் பண்ணிடலாம். சுத்தம் பண்ணிவிட்டு அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். சிறிதளவு உப்பு இதை சேர்த்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி மட்டன்லேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தன்மை இருக்குது, அதனால் நிறைய நீங்கள் வந்து ஆட் பண்ண அவசியம் இல்லை. ஸோ குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு நாலு விசில் வர வரைக்கும் விட்டுடலாம். அதே சமயம் நம்ம இங்கே மசாலா ரெடி பண்ணிடலாம். தவா எடுத்தாச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், ஒரு நாலு காஞ்ச மிளகாய், ஸோ பட்டை ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, இதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி லைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் போல் நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அந்த சூடுலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், அதே சமயம் இந்த மட்டனும் நாலு விசில் வந்தாச்சு, நல்லா வெந்துடுச்சு. ஸோ ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சிருந்த அந்த மசாலா எல்லாமே மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு பத்து பல் அளவுக்கு முந்திரி இதையும் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கிங்க. மூணு பச்சை மிளகாய், ஒரு கப் அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. ஸோ இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரி, ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருந்த அந்த மட்டனையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா மசாலாவில் ஒரு பாதி மட்டும் போட்டால் போதுமானது. ஏன்னா நான் கால் கிலோ தான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் பாதி மசாலா ஆட் பண்ணுங்கள். ஃபுல் மசாலா ஆட் பண்ணால் கசப்பு தன்மை வரும். தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம ஆல்ரெடி வேக வச்சிருந்தா தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதையே இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸோ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. ஸோ இதில் ஒரு ரெண்டு தக்காளி விழுது வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு தக்காளியை நான் மிக்ஸில் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுது இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டணும், நல்லா கெட்டியாகணும். அப்போ தான் மட்டன் பார்க்கவே நல்லாயிருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் குறைஞ்சி போச்சு. ஸோ இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ அங்கே பாருங்கள், நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ண ஆயிலெலாம் தனியாக அங்கே வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு மட்டன் சுக்கா. ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.